இறைவன் ஒரு கனி கொடுத்தார்.
ஒரு கனி கொடுத்தார்.
அந்த கனியை தன்னுடைய மனைவிக்கு கொடுத்தார்.
அப்புறம்
அந்த கோமலவல்லி அம்மையார், அந்த கனகவல்லி அம்மையார் அந்த கனியை உட்கொண்டார்.
உட்கொண்டார். அப்புறம்
உட்கொண்ட போது கருவுற்று விட்டார்.
கரு விட்டு விட்டார்கள்.
கருவுற்ற போது நாட்டு மக்கள் ஓடி வந்தார்கள்.
அப்புறம் எதற்கு எதற்கு
காட்டுக்குள்ளே மிருகங்கள் நாட்டுக்குள்ளே புகுந்து விட்டார்கள்.
புகுந்த பயிர்களை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்.
பயிர்களை நாசம் செய்து விட்டார்.
அப்புறம்
காட்டுக்கு சென்றான் மன்னன், வேட்டையாடினான்.
வேட்டையாடி முடித்து விட்டார்.
வினாய் தீர்த்துக் கொள்ள ஒரு குளத்திற்கு சென்றான்.
தண்ணீர் தாக வேண்டும்.
அந்த தடாகத்திலே தாகத்தை தணிந்தார்.
அப்புறம்
தாகம் தணிந்த போது அந்த தடாகத்திலே ஒரு நிழலால் பறந்து கொண்டிருக்கிறது.
நிழல் தெரிகிறது.
அந்த நிலா ஒரு யார்? அவள் அவள் ஒரு பெண்ணே.
யாரது? பெண்ணா பெண்ணா பெண்ணா.
ஏண்டா பெண்ணுனா இப்படி ஆடுகிற
இந்த ஆண்களை படைத்தது பெண்களுக்காகத்தானே.
விளங்காவன்.
வர வர செய்து கொண்டு வருகிறது.
பெண் என்றால் எப்படி அவள்?
எப்படி வேள்வி என்றா செல்வி என்றா
அவள் விழிய வேல்விழி, அவள் விழிய சேல்விழி. சேல்விழி என்றால் 100க்கு 1, 1000க்கு 1, லட்சத்துக்கு 1.
ஒன்று ஒன்று ஒன்று.
அவள் குலமோ கணிகர் குலம்.
கணிக குலம் என்றால் அவன் செவடியா?
அந்த குலத்தை பார்த்தபோது அந்த மன்னனுக்கு மோகம் பிறந்து விட்டது.
பின்ன செவடியால பார்த்தா எல்லாரும் தான் சொல்றோம்.
ஆசையை தீர்த்துக் கொள்ள அவளோடு உணர்வு கொண்டாள்.
என்ன செய்யா? அடாடா, சந்தோஷமாக இருந்து விட்டா.
சந்தியாவந்தனம் முடித்த போது அவளுக்கு ஒரு அற்பாசை பிறந்து விட்டது.
ஆசையா? என்ன ஆசை?
அதனால் இந்த மன்னனை நாம் வளர்க்க வேண்டும் என்று சொன்னார். இப்போது கனகவல்லி நாடு செல்ல வேண்டும்
இவரோடு சென்றால் அந்த நாட்டுக்கு மகாராணி ஆகிவிடலாமே என்ற எண்ணத்தில் செவடியா போகிறார்.
என்ற எண்ணத்துக்கு வந்து விட்டார்.
அப்புறம்
கனகவல்லி நாடு வந்த போது அந்த கனகவல்லி அம்மையார் நிறைவான கர்ப்பிணியா இருக்கிறார்.
குழந்தை இன்றோ நாளையோ பிறக்க போகும் நிலைமையில் இருக்கிறார் அந்த பெண்மணி.
வந்த பெண்ணுக்கு பொறாமை பிறந்து விட்டார்.
ஓ ஓ ஆ ஆ என்ன செய்தார்?
ஒரு மனிதனுக்கு போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கலாம். பொறாமை குணத்தினாலே கனக வேந்தரே உன்னை நான் அடைய வேண்டும் என்று சொன்னார்.
அடைய வேண்டும் என்றால் இருக்கப்படாது.
உனது மனைவி இருக்கப்படாது, உனது மனைவி இல்லாமல் கருவும் இருக்கப்படாது, அழித்து விட வேண்டும்.
அப்புறம் என்ன செய்தார்?
உரை அற்பாசைக்காக சிற்றின்ப உறவுக்காக தன் மனைவி என்று பாராமலே முகத்திலே தலையணை வைத்து தன்னுடைய மனைவி அழித்து விட்டார்.
ஒரு செவடியா சொல் கேட்டு தன் மனைவி தலக்காணி வச்சு கொண்டு விட்டோம்.
கொன்ற புலத்தை காட்டுக்கு எடுத்து சென்றான்.
எடுத்து சென்று ஒரு கார முதலிலே போட்டு அந்த பிணமாடு எரிந்து கொண்டிருக்கிறது.
காட்டிலே ஒரு காரை புதரிலே தீயிட்டு வலிக்கிறான். எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த தீயிலே கருவானது திடீரென்று வெடித்தது.
வெடித்து கருமாரி நத்தனம் ஆடுகிறார். என்று கருமாரி நத்தனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
கருமாரி புணமாகிவிட்டார்.
அப்புறம்
பார்த்தால் அந்த கருமாரி தனக்கு ஒரு திறமை என்று தன் கரத்திலே கபாலத்திலே ஒரு சூரனை படைத்தான்.
துணை வேண்டுமே என்பதற்காக
அவன்தான் இந்த கபாலாசுரன்.
கபால சூரா, கபால சூரன் நேற்று
எனது அன்னையின் கருமாரியின் தொப்புள் வழியாக வந்ததுதான் இந்த வீரவாள் என் கரத்தில் கொடுத்து இந்த வாழையின் இடத்தில் இருக்கிறவரை எனக்கு அழிவிருக்காது முழக்கியிருக்கிறார்.
அப்புறம் உனக்கு ஒண்ணுமே கிடையாது.
விடு.
தாய், என் தாய் கொடுத்த வாக்கின்படி எனக்கென்று நாடு, சிவலிங்க கோட்டை, எனக்கென்று ஒரு மனைவி கோமலவல்லி.
உனக்கென்று ஒரு நாடு, சிவலிங்க கோட்டை, ஒரு மனைவி. என்ன வள்ளி?
கோமலவல்லி.
கோமணவல்லியா? என்னங்க பேரு கோமணவல்லி? டவுசர் வள்ளி, கோமணவல்லி.
கோமலவல்லி. என் மனைவியை வளர்ந்து பல ஆண்டுகள் உருண்டோடி இதுவரை எங்களுக்கு பிள்ளை இல்லை.
உருண்டோடி விட்டது. உனக்கும் சாமாத்தியில விடு.
இல்லை, பிள்ளை இல்லா காரணத்திற்காக எனக்கு பிள்ளை என்று சொன்னார் என் நாட்டு மக்களுக்கு
என்ன செய்தா? எனக்கோ குழந்தை இல்லை, உங்களுக்கு என்னடா குழந்தை? யாரும் குழந்தை பெற்றுக்காதீங்க.
யாருக்கு பிள்ளை இருக்க
ஏய், குழந்தை தண்ணி அடிக்காதீங்க. ஏன் குழந்தை இட்டு கிடாத்துறா?
கோயிலில் இருக்க குளங்கள் இருக்க ஜலம் எடுக்க தடை உத்தரவிட்டு
இனிமே யாரும் தண்ணி குடிக்காதீங்கடா. கல்யாணம் ஆனா வெளியே வந்து போடுங்கடா. என்னடா எதுக்குலாம் உங்களுக்கு என்னடா? ஏய்,
என்னை கண்டால் என் நாட்டு மக்கள் நான் கர்ஜித்து சிங்கமோ சென்றால் சென்றவுடைய நாட்டு மக்கள் கிடி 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 கிடி
ஆமா, சிங்கம் போல செஞ்ச உன்னதான்
நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
அது என்ன வந்து பேச அந்த தேவேந்திரன் தேவ சபை கூட்டுகிறார். தங்களுக்கு லிகிதம் இல்லையா?
தேவர் சபை தேவர் கூட்டம் இதுவரை நமக்கு லிகிதம் கொடுக்கவில்லை.
ஆமா, கொடுக்கவில்லையா?
அப்படி
அப்படி என்றால் தேவேந்திரன் அடித்து உதைக்க வேண்டும்.
புறப்படு தேவர் சபை.
அடே தேவேந்திரா, வருகிறாடா.
மகாமுனிவரானே பெருமகா முனிவனானே, மகாமுனிவரானே பெருமகா முனிவனானே, மகாமுனிவரானே பெருமகா முனிவனானே, மகாமுனிவனானே பெருமகா முனிவனானே, மகாமுனிவனானே பெருமகா முனிவனானே.
நான் அல்ல, என் உயிர் அல்ல. பிரம்மன் வாயில் சந்திரன் பிறந்து, சந்திரனுக்கு புதன் பிறந்து, புதனுக்கு புரு பிறந்து, புருவுக்கு புருஷோத் பிறந்து, புருஷோத்துக்கும் ஊர்வசிக்கும் ஆயு கிருதாயு சந்தாயு ராயன் விஜயன் ஆர்வர் பிறந்து, ஆர்வரிலே விஜயனுக்கு கதி பிறந்து, கதிக்கு கௌசிகன் ஒரு சத்திரியன் ரிஷிகமா முனிவர் பட்டத்தை பெற முடியாது. நேர் விரோதி வசிஷ்ட நினைத்து வாதிட்டார். விஸ்வம் என்றால் உலகம், மித்திரன் என்றால் நண்பன். விஸ்வாமித்ரன் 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 என்ற பெயர் பெற்று கானகத்திலே காய் கனி துணை நீரை எழுதி நாட்டு மக்களுக்காகவே கடுந்தவம் செய்து கொண்டது. 12 வருடத்திற்கு ஒருமுறை தேவசபை கூடுவதாக வருகிறேன்.
ஐயா ஐயா.
ஐயா, யாருக்கு நீங்க
சிவலிங்க கோட்டால கூட்டிய காப்பாடா சொல்றேன்.
வந்த நோக்கம்?
ஒரு கால் வீக்கா எனக்குடா எனக்குடா எனக்குடா.
யாருக்கு? ஐயா ஐயா, இல்லைங்க, நான் காவல்காரங்க, காவல்காரன்.
டாய் நீடா தேவேந்திரனா?
ஆமாங்க ஐயா,
உன்னையா நான் தெரிஞ்சிருந்தேன்.
பயங்கரமா தெரிஞ்சிட்டீங்க.
நான் போறையா ஏடா தேவேந்திரங்க அழகரானா அவங்கிட்ட போய் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்.
ஆமா, அமர்ந்திருக்கிறார். ஆமாங்க. ஆ சரிங்க.
ஒரு எழுத்து மாறினாலும் பசைந்து விடுவேன்.
வேண்டாம் ஐயா,
என்னது பசைந்து விடுவேன்.
வேண்டாம் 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 ஐயா, நான் வந்திருக்கிறேங்க.
அது
நீ என்னுடன் தானே இருந்து கொண்டிருக்கிறாய்.
ஆமாங்க, யோ சொல்லிட்டேன்.
இப்போது என்ன வந்திருக்கிறேன் என்று உரைக்கிறாய். சரி, அமர்ந்து ஓய்வேடு.
அப்படியா? டோலாக்கு சாக்கு பத்திரி டோலு பையா டோலு, டோலு பையா டோலு, டோலாக்கு நெஞ்சு பாரடி முத்தப்பா இடுப்பு சுத்தி பையன் பாரடி.
ரோடு பையா திரும்பி பாரு.
முத்தப்பா
என்ன அந்த வந்துக்கிறான்?
சட்டு தர போல நான் வாங்கி தர கோலா, சட்டு தர போல நான் வாங்கி தர கோலா, நீ வேற போடுவாங்க ஆட்டடுங்க போலாம், நீ வேற போடுவாங்க ஆட்டடுங்க போலாம், போலே போலே
நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்து கொண்டிருக்காய்? என்ன இது?
பாட்டு
பார்த்தா என்ன உக்கால் ஓய் ஏத்துறான்.
நிறுத்துங்க
கால் என்கிறான், தடுப்பு என்கிறான், இடுப்பு என்கிறான், கை என்கிறான். என்னடா இது?
ஐயா.
எவன் செய்திய பாட்டு? சரி அதை விடு.
ஐயா, நான் வந்துக்கிட்டா சொன்னேங்க, நீ வந்தா நான் ஒரு பக்கமா உட்காருன்னு சொல்லிட்டாரு ஐயா.
நீ என்ன சொன்னாய்? நான் தான் தவறாக சொல்லிவிட்டேன்.
உண்மைதாங்க, சொல்லுங்க.
இப்போது போய் சரியாக சொல்ல வேண்டும். அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ஒரு எழுத்து மாறினாலும் பலாக்கொட்டை எடுப்பது போல எடுத்து விடுவேன், மசைத்து விடுவேன்.
வேண்டாம் ஐயா, வேண்டாம் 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 ஐயா.
போடா.
சிவலிங்க கோட்டை ஆளக்கூடிய கபாலத்தர் வந்திருக்கிறார், அவருடைய காவலாளி வந்திருக்கிறார்.
அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தாயா?
நான் தரலங்க.
10 இங்கே வைக்கலாம், கூட கல்யாணம் போய் சாப்பிட்டு வந்துருவோம்.
அந்த அளவுக்கு மான கட்டவன், அறிவு கட்டவனே.
அது அவங்க சொல்லணும். கம்முன்னு
அப்படி என்றால் இருவரும் படையெடுத்து வந்திருக்கிறீர்களா?
படையாளி சபைக்கு இங்கு வரவில்லை.
படையெல்லாம் எடுத்து வருவதில்லை.
இந்த தேவசபையில் அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை நால்வர் நாட்டியத்தை கண்டு ரசிப்பதற்கு.
ஓ, நாட்டு
ஆமா ஆமா. மாதிரி இங்கு ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை நால்வர் நாட்டிய மாதர் இருக்கிறார்களே, அவர்களை கூப்பிட்ட ஆட ஊட்டு ஆட ஊட்டு ஆட ஊட்டு கூப்பிடுடா.
ஐயா, ஆமா, உண்மை உண்மை. ஏற்பாடு செய்கிறேன் ஐயா. ஐயா பூபதி அவர்களே, அம்மா ஓடி வா,
அழைத்து வா.
எங்க அவரு?
மாதுதரா ஓடியா ஓடியா ஓடியா.
ராஜா தங்கமன ராஜா. இவர் எங்கள் தேவராஜா தங்கமன ராஜா. இவர் எங்கள் தேவராஜா தங்கமன ராஜா. நாட்டியமான நாங்களும் பிறந்தோம். இவர் எங்கள் தேவராஜா தங்கமன ராஜா. ரம்பா உருத்தி நாட்டியத்தை கண்டு கழிப்பவராம் இவரே கண்டு கழிப்பவரா. இவர் எங்கள் தேவராஜா தங்கமன ராஜா.
சுவாமி, அரம்பை, உர்வசி, மேனகை, திலோத்தமை நால்வரையும் வாழ்க.
நாட்டியம் அவர்களே, உங்கள் மனம் போல் நீங்கள் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
மாதலி,
ஐயா வந்துவிட்டேன் ஐயா.
மாதலி,
அம்மா ஐயா,
மாதலி,
மாதலி,
அம்மா ஐயா,
மாதலி, நான் தான் கூப்பிட்டேன்.
மாதலி,
சரி பரவாயில்ல வீடு.
அம்மா.
பெண்களுக்கு முதலிடம் அங்கே போ.
சரி, நல்லது ஐயா. அம்மா ஓடி வந்துவிட்டேன்.
ஓடி வா.
அழைத்த காரணம் என்ன?
யார் அவர்கள்?
சிவகங்கை கோட்டை ஆளக்கூடிய
என்னடா
நாங்கள் ஆடுவோம், கலக்குவோம் நாங்கள்.
இப்படி
அவர்கள் சூரர் அல்லவா?
ஆமாம், இல்லை என்றால் பசைந்து விடுவோம்.
அதனால் ஆமா,
இசைந்து விடுவீர்களா?
ஆமாம், பலா கொட்டை எடுப்பது போல் எடுப்போம்.
எதை?
இந்த வாழைப்பழத்தை போட்டு பேசுவதில்லையா?
ஆமாம், நான் வாயப்பயத்தை நான் தொட மாட்டேன், அவர் தொடுவார். நான் பலா கொட்டை தான் பேசுவேன்.
ஆமா, ஏன் வந்திருக்கிறார்கள்?
உங்க நாட்டியத்தை கண்டுகளிக்க வேண்டுமா? ஆவலோடு வந்திருக்கிறார்கள்.
அவர்கள் யார் உரைப்பதற்கு, நாங்கள் யார் ஆடுவது?
யாரு சொன்னாலும் நீங்கள் ஆட வேண்டும்.
ஏன்?
ஏனென்றால் நீங்கள் தெவடியாக்கள், எங்களை குசுவாட்ட வேண்டும்.
ஐயோ, என்ன தேவடியானா என்ன?
தேவருக்கு அடியாட்கள், தேவர்களால் தொண்டு செய்யப்படுகிறவர்கள்.
நான் பச்சையாக சொல்கிறேன், தேவேந்திரன் நீங்க 4 பேர் வச்சுங்கிறீங்க.
இல்ல இல்ல இல்ல.
இது நான் சொல்லவில்லை, நாடு அறிந்தது, உலகம் அறிந்தது, எல்லோருக்கும் தெரியும்.
ஏய், வச்சுக்கிறதுனா எப்படி?
தெரியாதா? அன்பால், அரவணைப்பால், பண்பால், பாசத்தால், நேசத்தால்.
பாவி,
அழகாக
ஆமா, நல்லா உரை போல் தெரிகிறது.
என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல. உர போல தெரியுதா? ஏய்,
ஒரு மென்மையாக சொல்ல தெரியாதா?
ஏமா அவர்கள் சூரர்கள் அப்படித்தான் இருப்பார்கள்.
அது வேற மாதிரி, அது அப்புறம் சொல்வேன்.
இல்லை, நாங்கள் அவர்கள் உரைத்தால் ஆட மாட்டோம். என் பூபதி உரைத்தால் மட்டுமே ஆபதும்.
உரைப்பார் உரைப்பார்.
உங்களுடைய நாட்டியத்தை
பூபதியே, பூபதி ஐயா,
எப்படி கூப்பிடு?
கூப்பிட அவள் கூப்பிடுவார், நான் கூப்பிடுகிறேன்.
பூபதி என்னுடைய வாய்ஸ், பூபதி என்னுடைய வாய்ஸ் அப்படிதான்.
அதுக்காக
கூப்பிட அவள் என்ன கூப்பிடு, நான் கூப்பிடுகிறேன்.
அதுக்காக வரதுதான் நான் உரைக்க முடியும்.
கூப்பிடு.
லோக்கல்ல கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாள்.
அவள் அப்படித்தான் கூப்பிடுவார், நான் கூப்பிடுகிறேன். கூப்பிடு.
என்ன பூபதி, என்ன உரைத்தி?
இது எப்படி இருக்கு?
இல்லை, எனக்கு வாய்ஸ் அடிக்கடி மாறும்.
மாறும். உங்களுடைய நாட்டியத்தை கண்டுகளிப்பதற்காக வந்திருக்கிறார்கள்.
அது
மார்க்கெட் என்றால் உங்களுக்கு தெரியுமா?
ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் அம்மா.
ஏமா என்ன
பாப்பு என்ன ஏது உன் மேலே?
அவர்கள் எங்கள் சேனைகள். அவர்கள் என் சேனையை காலால் உதைக்கிறார். அவர்கள் எல்லாம் இங்கு சேனைகள் நாங்கள் இட்டுக் கொண்டு வந்திருக்கிறோம். ஏ ஜவுளியா, அதெல்லாம் எங்க சேனை நாங்கள் இட்டுக் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஏய், யாரு பார்த்து என்ன கேக்குற?
உன்னைதான் கேட்கிறேன்.
என்னையா?
நாட்டியமார்களே, உங்களுடைய நாட்டிய துவங்கட்டும்.
சுவாமி, ஏண்டி சும்மாண்டி, ஏண்டி
ஆமா.
அப்பா ஆடுமா.
அப்படியா?
வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா, பெண்ணிற்கு பேசாமல் போன பொன் சிலையே வா.
கையோடு கொண்டு தோளோடு சேர்த்த கண்மூட வந்த கலையே வா.
இருவர் காலமும் ஒருவராக
இது சரியில்லை, இது சரியில்லை, இது எனக்கு நல்லா இல்லை.
என்னங்க ஐயா?
இன்னொன்னு குண்டா குளிப்பேச்சு மாதிரி இருந்துச்சு, குசுப்பு மாதிரி, அது கூப்பிட்டு ஆடு விடு.
ஆமா, சிறப்பாக ஆடுவார்.
எப்படி ரொம்ப அப்படியா?
ஒரு கொம்பு தலைக்குள் வைப்பார், அதுக்கு மேல தவளை, தவளைக்குள்ள தண்ணி, மேல நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கும்.
அப்புறம் ஐயோ ஆ என்ன அதிசயமாடா, கூப்பிடுடா கூப்பிடுறா.
சிறப்பாக ஆடுவார். அப்படியா அம்மா? பாப்பு
என்ன என் வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டி கிடக்குற கிட்ட கிட்ட. என் வீட்டு வாஷிங் மிஷின் கூப்பிட்டு ஆட்டி கிடக்கு, போட்டு வச்சுக்கா டக்கு டக்கு டக்குன்னு ஆட்டும். அதே மாதிரி ஆட்டுறா. ஏய் ஏண்டியா எப்போ கூப்பிட்டாங்க இப்போ வர்ற?
நானா கொஞ்சம் வேலை இருந்தது,
என்ன வேலை?
வெளியே போயிருந்தேன்.
வெளி போன கைவினா இல்லையா? என்ன பாப்பா வெளி போனே கைவினா கொஞ்சம் தண்ணி கைவிந்த இல்ல, வெளி போனே கைவினா.
டேய் புரியல, சரியா பேசுங்க.
அம்மா அத்தை பேசுறேன், வெளி போனே கைவினா
கேள்வி என்னன்னா
இல்ல, வெளி போனேன்னு சொல்லிட்டேன், அதான் கைவினான்னு.
எந்த வேலையை சொல்ற?
அது என்ன வெளி எனக்கு தெரியும், நான் இந்த வெளியே நினைச்சேன்.
டேய், வெளியினா சுத்தி பார்க்கலான்னு போயிருந்தேன்.
அட சுத்தியா மிருதங்காரி கேட்டிருந்தா அவரே குடுத்துருப்பாரு.
ஆமா.
ஏமா அதை கொஞ்சம் குடு. இந்த பாப்பா சுத்தி தானே பார்க்க போற, இந்த நல்லா சுத்தி பாரு.
டேய் டேய், சுத்தினா குத்தி வச்சு நறுக்கி விட்டுருவேன் கொட்டையா இருக்கிற மாதிரி.
என்ன இருக்கா? இந்த தானே இந்த ரெண்டு பத்தி எடுத்துட்டேன் பாப்பா. ஏன்னா நமக்கு பத்தி பத்தி ஏத்திட்டாங்க.
அன்னைக்கு
வெங்காய தோல் உரிக்கிற மாதிரி வச்சுட்டாங்க.
ஆமா, அன்னைக்கு வாங்கிட்டு வந்தியா, அது எங்க?
அது ஊராமுத்து எது இல்ல.
ஒரு கோவில குடுக்கறத போயிட்டு இது பண்ணி பண்ணலாமா?
என்னென்ன பண்ண சொல்ற? இதுதானே சுத்தி பார்க்கணும்.
அந்த சுற்றி இல்ல, சுற்றி.
வேற என்ன சுற்றி? ஓஹோ, அந்த இல்லு போடணுமா? நான் இல்லு விட்டுக்கிறேன்.
இரு போடணும்.
அப்படி சரி, அதை விட்டு நான் இம்மா நேரம் போத்து வரேன்.
ஏ என்னடா நீ என்ன கேள்வி கேக்குற?
ஏ இப்போ கண்ட்ரோல் இருக்குது, தேவேந்திர சபையா கண்ட்ரோல் இருக்குது.
கை நல்லா தானே இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
ஆமா, அது அப்பப்ப நரம்பு இசுக்கும்.
என்ன அதுக்குள்ள கை
கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா அதே விட்டுட்டும்.
அருண்
ஆமா, எனக்கு அங்கங்க இசுக்கும் பாக்குறியா?
அங்கங்க இசுக்குமா?
ஏ என்ன இது?
என்னடா டேய்,
ஆமா, அப்படிதான் ஆடி நடக்க எல்லாம். டேய், ஏன்டி மா நேரம் போத்து வந்த?
கொஞ்சம் வேலூர் வரைக்கும் போயிருந்தேன்,
வெள்ளூரா? என்ன திரும்ப எத்தனை பேரு?
புக் பண்ணேன்.
சாரி சாரி, நான் புக்கு நின்று எத்தனை புக்குங்கன்னு பார்த்தேன்.
அந்த புக் இல்ல, நாங்களே நாட்டி ஆடுறவங்கல்ல.
ஆ ஓ, புக் பண்ணிட்டு வரீங்க. ஐயோ ஐயோ, சரி இருக்குதான். நான் சொல்றாரு பாரு இவரு.
பூபதி, என்ன பூபதி?
உன்னுடைய நாட்டியத்தை தனியும் பார்க்க வேண்டுமா?
ஆமா, உன் நாட்டியத்தை நாங்க தனியா பார்க்கணும்.
தண்ணி இல்லப்பா, தனிமையில் இந்த பெண்ணு நாட்டியம் தனிமையில் ஆடணும்.
ஆ ஆமா, அப்படி போயிடலாமா? கேள்வி கேட்டா தனியா பார்க்கணும்.
பயணியெல்லாம் வேணாம். ஆஹா, பயணியெல்லாம் ஈரமா இருக்கும்.
அப்ப எங்க போலாம்? ஏறி போலாமா?
ஏரி உள்ள போய்க்கலாம்.
குளு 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 குளுன்னு இருக்குதா? நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க, நான் தனியா பாத்துக்கிறேன்.
சரி, நான் சொல்றேன் பாருங்க.
என்ன
அங்க பொட்டு பொட்டு இருக்குதாங்க போங்க.
அங்கதான் போய் நல்லா பொங்கல் வச்சிருப்பாரு.
நானும் நாட்டி ஆடட்டுமா?
அது ஆஹா.
ஆகட்டும்.
ஆடுங்க பாடுங்க ஆடுங்க.